வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நியூ இயருக்கு விஷ் பண்ணி எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க. விஷ் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. எப்பவுமே வந்து இன்ஜின்ல ஆயில் அடிக்கூடாது. அடிக்காத வண்டி தான் நம்ம கேட்டுக்குள்ள வரும், இல்ல கேட்டுக்குள்ள என்ட்ரி வராது. 1000 பேர் 1000 சொன்னாலும் என் தரம் ஒரிஜினாலிட்டி இருக்கணும். நீங்க போய் எங்களாலும் செக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக் எடுத்தா ஆயில் அடிக்கூடாது. அடிக்கிற வண்டி நாங்க விற்கவும் மாட்டோம், நிக்க வைக்க மாட்டோம். இப்ப இதை Vista காமிக்கிறேன். 2013ங்க, 2013 சிங்கிள் ஓனரு, சிங்கிள் ஓனரு. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். 480 வண்டி கொடுத்தேன். அதில் நிறைய பேர் பொறாமல பேசுவாங்க. ஆனா நம்ம நல்ல பொருள் கொடுத்துருக்கோம். 480 வண்டி போன வருஷம் கொடுத்துருக்கேன். அதோட பில்லு என்கிட்ட இருக்கு. எல்லாருக்கும் பத்திரத்துல தான் நான் டெலிவரி கொடுக்குறது. பத்திரத்துல எழுதி தான் டெலிவரி. அந்த பத்திர பில்லு கூட 480 பில்லு என்கிட்ட இருக்கு. கொடுத்தா சுத்தமா கொடுப்போம். அது வீடியோலயே போட்டிருக்கேன் பாருங்க. சிங்கிள் வீடியோ, இன்னைக்கு சிங்கிள் வண்டி பக்காவா இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் Vista. இன்னைக்கு நான் லோ பட்ஜெட் தரேங்க. இன்னைக்கு தர ரேட்டு பாருங்க, வேற மாதிரி இருக்கும். பேசி கஸ்டமர்ட்ட நிக்க வச்சிருக்கேன். ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஸ்டிக்கை எடுத்து ஸ்டிக்கர் தொடச்சி திரும்ப உள்ள விட்டு காமிக்கிறேன். ஸ்டிக்கர் மூணுனா ஆயில் லெவலே தெரியாது. அதெல்லாம் அப்படி நம்ம பண்ணவும் மாட்டோம். அந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்க போக மாட்டோம். பண்றவங்க தான் அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு அது மாதிரி தெரியும் இல்லை. இப்ப நான் ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். காமிச்சிட்டு திரும்ப ஸ்டிக்கர் தொடச்சி உள்ள போட்டு திரும்ப எடுத்து காமிக்கிறேன். ஆயில் லெவல் பாருங்க. ஸ்டிக்கர் மூடிட்டா எப்படி ஆயில் லெவல் தெரியும்? சரிங்களா? இன்னொன்னு சொல்றாங்க, ஆயில் இறக்கிட்டு இவங்க பிடிக்கிறாங்க. நம்மளாம் அப்படி இல்லை. ஏன்னா பொறாமல பேசுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோல இன்ஜினை எடுத்து ஸ்டிக்கை எடுத்து காமிக்கணும்னு நான் தான் ஆரம்பிச்சேன். காமிச்சு மக்கள் தெரிஞ்சு என்னால எத்தனை பேர் தெரிஞ்சு நிற்கீங்க தெரியுமா? நீங்க பல இடத்துல எடுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. எல்லா இடமும் என் மக்கள் எடுக்கிறாங்க. எடுக்கிறவங்க நல்லபடியா வச்சுக்கணும்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நல்ல பொருள் மட்டும் தான் எடுக்கணும், நல்லா இல்லாத பொருள் எடுக்கக்கூடாது. அதனாலதான் நம்ம சொல்றோம். அதுல பொறாம போட்டு நிறைய பேர் பேசுறாங்க. அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம கொடுக்கிற பொருள் நல்ல பொருள் இருக்கும். என்ன மாரி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. போய் பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க. ஆயில் அடிக்கல எங்க வேணாலும் எடுங்க. ஸ்டிக்கர் எடுத்தா ஆனா 1 லட்சம் கிலோமீட்டர் 2 லட்சம் கிலோமீட்டர் கூட ஆயில் அடிக்காது. ஆயில் லெவல் ஓட்டாம சரியா மெயின்டைன் பண்ணாம இருக்க வண்டி தான் 10,000 கிலோமீட்டர்லயே ஆயில் அடிக்க ஆரம்பிச்சோம். ஏன் சொல்றது புரியுதுங்களா? எப்பவுமே நல்ல வண்டி எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஆயில் அடிக்காது. இப்ப நான் வச்சிருக்க இந்த இனோவா மொத்தம் வந்து 4.5 லட்சம் கிலோமீட்டர் நான் ஓட்டிருக்கேன், எந்த ஆயில் அடிக்காது. ஏன்னா நல்லா மெயின்டைன் பண்ணேன். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ண ஆள் தான் என் ஆபீஸ்க்கு வரும். புரியுதுங்களா? கிலோமீட்டரும் என்கிட்ட கம்மியா இருக்கும், ஆயிலும் அடிக்காது, வண்டியும் தெளிவா இருக்கும். ஓனர் கூட ஒரு ஓனர் 2 ஓனர் அதுக்கு மேல என்கிட்ட வண்டி வராது. என் கேட்டுக்குள்ள என்ட்ரினாலே டீசெண்டா இருக்கணும். நான் அட்வொகேட், நான் லாயர், எனக்கு எப்படி தெரியணும்னு தெரியும். இந்த புக்கு போட்ட வண்டி, இந்த புக்கு வேற வண்டி வேற லீக்கேஜ் ஆள் நான் இல்ல. நம்மளுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும். வண்டியில புக்குல என்ன கலரோ அதே கலர் தான் வண்டி இருக்கணும். அது மாதிரி தான் வியாபாரம் பண்ணுவோம், அது மாதிரி தான் கொடுப்பேங்க என் மக்களுக்கு. என் மக்கள் கத்துக்கிட்டோம், அது எனக்கு சந்தோஷம். அதனாலதான் நம்ம காமிக்கிறோம். ஒரு ஒரு வண்டியும் 1000 பேர் பொறாமப்பட்டாலும் நான் ஒரு ஒரு வண்டியை ஸ்டிக்கர் எடுத்து காமிப்பேன். காமிச்சு தான் வீடியோ போடுவேன். ஏன்னா இது பார்த்து கத்துனாங்க, கத்துக்கின்னு எல்லா இடத்துலயும் கேக்குறாங்க, ஸ்டிக்கர் எடுத்தா ஆயில் அடிக்குது, இது எப்படி வாங்குதுன்னு. அந்த பொறாமல தான் எல்லாம் பேசுறாங்க. நம்மளுக்கு அது சம்பந்தமே இல்லை.
நம்ம கொடுக்கறது நல்ல பொருள், அது கடவுளுக்கு தெரியும், எனக்கு தெரியும், என்னை பார்த்துருங்க மக்களுக்கு தெரியும். நான் ஏமாத்துனா அது கடவுள் என்னை பார்த்துப்பாரு. அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம போக மாட்டோம். கடவுளை பயந்து கடவுள் பேரை வச்சிருக்கிறதுனால கரெக்டா தான் இருக்கும். எனக்கே பிடிக்காதுங்க. நான் ஓனிஸ்க்கு வண்டி எடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் என் மக்களுக்கு கொடுப்பேன். இப்ப எடுத்து காமிக்கிறேன். திருப்பணம் இதை வந்து தொடச்சி திருப்பணம் உள்ள ஸ்டிக்கை உள்ள விட்டு எடுத்து காமிக்கிறேன். ஆயில் லெவலில் பாருங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஸ்டிக்கை மறைக்கிறது அதெல்லாம் நம்ம பண்றது இல்ல, பண்றவங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சவங்க தான் அந்த வார்த்தையை சொல்றாங்க. நம்மளுக்கு அது தெரியும் தெரியாது, அது மாதிரி பண்ணவும் மாட்டோம். வண்டியை பார்த்துலாம் பாருங்க, வண்டி பக்கா கண்டிஷன்ல 2013 சிங்கிள் ஓனர், ஒரே ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். விஸ்டா ஒரிஜினல் இருக்கு. காஞ்சிபுரம் நம்பரு, காஞ்சிபுரம் கஸ்டமர் தான் வந்து விட்டுருக்காரு. கஸ்டமர் சொன்ன ரேட்டு வேற, 2.70 2.65 சொன்னாரு. இன்னைக்கு என் சப்ஸ்கிரைபருக்கு நான் பண்ணி தரேன் 2,25,000 ரூபாங்க. இன்னைக்கு 2013 யாருன்னா ஒருத்தருக்கு சிங்கிள் ஓனர்ல இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டி பாடி, ஏசி ஃபுல் கூலிங்கோட வண்டி தெளிவா இருக்க வண்டி 2,25,000 ரூபாய்க்கு தர சொல்லுங்க பாக்கலாம். நான் ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, அடிக்கலனா தான் என் கேட்டுக்குள்ள வரும், இல்லைன்னா கேட்டை விட்டு வெளியே போயிடும். நான் வந்து இந்த சரியில்லாத வண்டிலாம் நான் நிக்க வைக்க மாட்டேன். 1000 பேர் 1000 பேர் நிறுத்தி விற்கிறாங்க, ஆயில் அடிக்கும் தான் சொல்றாங்க. அது மாதிரிலாம் நம்ம சொல்லவும் மாட்டோம், அந்த மாதிரி வண்டி கொடுக்கவும் மாட்டோம். ஏமாத்தி உங்களை கொடுத்து நான் ஒன்றும் வாடகைக்கு போன போறதில்ல. இருக்கிற பொருளை நல்ல பொருளா கொடுக்குறேங்க. நல்ல பொருளை 480 வண்டி வித்துருக்கேன், ஆயில் அடிக்காத வண்டி. எனக்கு தெரியும், என் மக்கள் எத்தனை முறை உங்களுக்கு தெரியும். கமெண்ட் பண்ணுங்க, ஆயில் அடிக்காத வண்டியை கொடுக்கறது நல்லதா தப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, பாத்துட்டோம் மத்தவங்க. இப்ப காமிக்கிறேன், வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. 2,25,000 ரூபாய்க்கு தரேங்க, ஒரே ஓனரு. இதை கொடுக்குறேன். அடுத்தது பாருங்க, 2013 டிசைர் பக்காவா இருக்கு. 4 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. ஃபுல் ஆப்ஷன், ஓன் போர்டு வண்டி தான் எல்லாமே, ஓன் போர்டு வண்டி சொல்றேன். அடுத்தது i10 பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கு. டாக்டர் யூஸ் பண்ணது, பக்கா கண்டிஷன். 2030 வரைக்கும் எஃப்சி இருக்கு. 2.10க்கு எடுத்து தரேங்க. எத்தனை போங்க 2.10க்கு. வீடியோ போட்டு 4 வண்டி முடிஞ்சிச்சுங்க. 2 வண்டி அட்வான்ஸ், 2 வண்டி டெலிவரி ஆகி வீடியோ வரும். அதெல்லாம் பாருங்க. இதை பாருங்க, ஸ்கோடா வாங்க, 2014 சிங்கிள் டாக்டர் தான். ராணிப்பேட்டை வண்டிங்க இது. ராணிப்பேட்டையில நம்மள்ட்ட வந்திருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு, சிங்கிள் ஓனர், ஆயில் அடிக்கல, அதனால தான் என்கிட்ட வந்திருக்கு. பக்காவா தெளிவா இருக்கிற வண்டி, சிங்கிள் ஓனர். நான் கொடுக்குற ரேட் பாருங்க, 2,60,000 ரூபாய்க்கு தரேன். AC power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். அலாயில் வரும். பக்காவா டீசல் வண்டி, 24 மைலேஜ் கொடுக்கும். 2,60,000 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேன். இது பாருங்க, சாண்ட்ரோ வேற லெவல்ல இருக்கு. 2030 இருக்கு, எஃப்சி இருக்கு. 4 பவர் விண்டோ டைப், 1.35க்கு தரேன். எடுத்துன்னு போங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, ரெண்டே ஓனர் தான். இண்டிகோ பாருங்க, 2014 டாப் மாடல், 2 லட்சத்தி 2 லட்சம் இல்ல, 1.90 இல்லைங்க, 1.85க்கு தரேங்க. பக்காவா இருக்கு. 2014, ரெண்டு ஓனர், டிடிஐ இன்ஜின். CR4 இன்ஜினை நம்ம விற்க மாட்டோம். CR4 இன்ஜினை காட்டாம ஏமாத்திக்கிறாங்க. எங்கேயுமே CR4 engine எடுக்காதீங்க, டிடிஐ இன்ஜின் எடுங்க. CR4 எடுத்து மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஈகோ வேற லெவல்ல இருக்குங்க. வாங்க, ரூப் ஏசியோட இருக்க வண்டி யாருமே தர 2,50,000 ரூபாய் வாங்கி தரேன். பக்காவா இருக்கு. 2011, ரெண்டு ஓனர், 50,000 ரூபாய் செலவு பண்ணி ரூப் ஏசி போட்டிருக்காங்க. ரூப் ஏசியோட இருக்குது, ஃபேன்சி நம்பர் 2.50 பண்ணி தரேன் வாங்க. ரிக்ஸ் பாருங்க, 2012, வேற மாதிரி இருக்கு. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. வண்டி தெளிவான வண்டி. கொடுக்குற ரேட்டு பாருங்க, 3 லட்சம் ரூபாய்னு வித்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. நான் கூட பாக்குறேன், என்னடா இது 3 லட்சம் போறாங்க. நான் தர ரேட்டு பாருங்க. கஸ்டமர் சொன்னது வேற, 3 ரூபாய் தான் சொன்னாரு. 2.60, 2,60,000 ரூபாய் பண்ணி தரேன். இல்ல வாங்க, நேரில் வாங்க, 2.55க்கு வாங்கி தரேன். 2,55,000 ரூபாய்க்கு ஃபேன்சி நம்பரோட 2012, ரெண்டே owner, AC, power steering, power window, central lock, pure own board, T சரண்டர்ல pure own board, 2.50க்கு முடிச்சு கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்தது இந்த எர்டிகா வந்து பக்கா கண்டிஷனுங்க. எர்டிகா ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் வெளியே போயிட்டேன். நியூ இயர்க்கு மறுநாள் 2ஆம் தேதி நான் போயிட்டேன். ஆள் இல்ல. இன்னைக்கு மதியம் தாங்க நான் வந்தேன். ஆனா நான் இருந்திருந்தேன்னா நியூ இயர்க்கு வீடியோ புடிச்சிட்டு நான் கிளம்பிட்டேன். வந்து இருந்திருந்தேன்னா நாலஞ்சு வண்டி வித்துட்டு இருப்பேங்க. ஓனர் இல்லைன்னு நல்லா ஸ்டாப்ல நிக்குது. இப்ப பாருங்க, நான் வந்துட்டேன். பக்கவா இருக்கு எர்டிகா வேற எல்லாம் 2013ங்க, ரெண்டே ஓனர், 6,50,000 ரூபாய் உடச்சு வாங்கி தரேன். AC, power steering, power window, central lock ஃபுல்லா இருக்கும். நியூ இயர் வீடியோல பாருங்க, ஃபுல்லா இருக்கு. இப்ப நான் பெங்களூர் வரைக்கும் போய் வந்தேன். இதுல பெங்களூர் வரைக்கும் 600 கிலோமீட்டருங்க. 300 கிலோமீட்டர் இங்க இருந்து போறது, வரத்து 300 கிலோமீட்டர். நைட்ல வந்தேன். போய் வந்தாங்க டோல்கேட்ல இருந்த பாஸ்டா இது ரசீது இருக்கு, டோல்கேட் ரசீது. பெங்களூருக்கு போய் வண்டி வந்துச்சு. இப்போ என்கிட்ட பெங்களூர் போய் 600 கிலோமீட்டர் வர 2000 ரூபாய் டீசல் போட்டேன். சுத்தமா இருந்துச்சு. ஆனா வீடியோ போட்டிருப்பேன். நைட்ல வந்தேன் நான், 1:30 மணிக்கு வந்தேன். 1:30 மணிக்கு நான் ஸ்டிக் எடுத்து காமிக்க முடியாது. ஆனா பக்காவா இருக்கு. வீடியோல இன்னொரு வீடியோல போயிருந்தோம் பாருங்க. எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. 6.50 உடைக்கிறேன், நேர்ல வாங்க. செம்ம குவாலிட்டிங்க. 7585 ஃபேன்சி நம்பரோட பக்காவா இருக்கு. போய் வந்த லாங் போய் வந்தனால டஸ்டா இருக்கு. வண்டியை கைவி காமிக்கிறேன். ஏன்னா நம்ம லாங் சுத்திட்டு வந்தனால டஸ்டா இருக்கு. கைவிட்டு கண்டிப்பா காட்டுறேன். பக்காவா வாங்குங்க. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. இன்ஜின் சரியில்லை, ரேடியேட்டர்ல இருந்து மேல தண்ணி அடிக்கும். இதை பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். பொறாமல ஆயிரம் பேர் ஆயிரம் பேசினாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருள். 480 வண்டி குடுத்ததுனால எல்லாருக்கும் ஹான் ஆயிடுச்சு. ஐயோ இவ்வளவு வண்டி வித்துட்டாங்களான்னு. ஏன்னா எல்லாருமே பொய்யா போட்டுருக்காங்க. நம்ம உண்மையா வித்தோம். வித்த பில்லோட என்கிட்ட இருக்கு. இதை பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். இந்த ஆயில பாத்துங்க, ஆயில் லெவல் பாத்துங்க. இப்ப தொடக்கிறேன். இதை ஸ்டிக்கர் தொடச்சு உள்ள போட்டு எடுத்து காமிக்கிறேன். ஆயில் லெவல் பாத்துங்க. ஸ்டிக்கர் எடுத்து பண்ணா ஆயில் லெவல்ல தெரியாது. இதை பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. துணி கொடுங்க, வேஸ்ட் கொடு. இதை பாருங்க, தொடச்சிடுறேன் ஃபுல்லா. எவ்வளவு பேர் என்கிட்ட எடுத்துன்னு போய் என்ன எவ்வளவு வாழ்த்திருக்காங்க தெரியுமா? மத்தவங்க எல்லாம் சாபம் விடுறாங்களாம், நம்மள வாழ்த்துறாங்க. ஏன்னா நம்ம நல்ல பொருள் கொடுக்குறோம், அதனால நம்மள வாழ்த்துறாங்க. இதை பாருங்க, சுத்தமா தொடச்சிட்டேன். ஒரு புது ஸ்டிக்கை பாக்குற மாதிரி தான் இருக்கும், தெரியுதுங்களா? சுத்தமா தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு உள்ள விடுறேன். இது சரியில்லைன்னா இதுல ஆயிலே காட்டாது. இதை பாருங்க, பக்கா உள்ள விட்டேங்களா? இதை பாருங்க, இப்ப எடுக்கிறேன். ஆயில் லெவல் பாருங்க, தெரியுதுங்களா? ஆயில் இருக்கிறது தெரியுதுங்களா? பக்காவா? இதை பாருங்க, இதுதான் ஆயில் லெவல். இது வரைக்கும் இருக்கணும். கரெக்டா இருக்குங்களா? இதை பாருங்க, ஆயிலும் புது ஆயில். ஆயில் லெவல பாருங்க. திருப்பணம் தொடச்சு காமிக்கிறேன். குடுமா, துணி குடுமா. இப்ப பாருங்க, தொடச்சிட்டேன். இதை உள்ள வர்றோம்.
விட்டு எடுத்த உடனே காமிக்குது பாருங்க, தெரியுதுங்களா? ஸ்டிக்க மறைச்சிட்டா இது மாதிரிலாம் காமிக்க முடியுமா? சொல்றாங்களா 1000 வார்த்தை. உண்மையா செய்யறோம், உண்மையா கொடுக்குறோம். அதனால 480 வண்டி நான் வித்திருக்கேன். அதுல பொறாமல 1000 பேசுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்ல. நேர்ல வாங்க, நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. ஆமா. உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன், தெரியுதுங்களா? தர பொருளை தரமா கொடுக்கலாம். இப்ப ரேஸ் பண்ணி காமிக்கிறேங்க. ஆயில் அடிச்சா என்ன ஆகும்? ஆயில் அடிக்குதான்னு பாருங்க. கிட்ட வாமா, இப்ப பாருங்க. ரேஸ் பண்ணுமா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. எல்லாம் நான் தரமாட்டேன். பிஸ்மில்லா காசை பத்தி ஜனங்களுக்கு தெரியும். இத பாருங்க, ஆயில் அடிச்சுச்சுன்னா எப்படி? ஆயில் அடிக்காது, அடிக்காத வண்டி மட்டும் தான் நான் விற்பேன். இத பாருங்க, தெளிவா இருக்குங்களா? தெளிவா இருக்கு. பக்கா அடிச்சு ரேடியோ இருக்காங்கப்பா. ரேஸ் பண்ணுப்பா. ரேடியோ சர்க்கேஷன் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். எல்லாம் நம்ம தரமாட்டோம். என் மனசாட்சிக்கு நல்லா இருந்தா தான் நான் வண்டி நிக்க வைப்பேன். நேர்ல வந்து பாருங்க, நான் எப்படி வண்டி கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறேன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் கொடுக்குற வண்டி எப்படி நல்ல வண்டியா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பார்த்து இன்னும் பொறாம ஆகட்டும். வண்டி பாருங்க, ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. நாங்களாம் தெளிவா கொடுப்போம். ரன்னிங் வண்டி கொடுக்குறோங்க. கஸ்டமர் வச்சு ரன்னிங் பண்ற வண்டி நல்ல வண்டி தான் கொடுப்போம். எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. டாப்பை பாருங்க, எல்லாமே பாருங்க, பக்காவா இருக்கு. வண்டி தெளிவா இருக்கும். தெளிவு இல்லைன்னா வார்த்தையே வராதுங்க. எனக்கு பிஸ்மில்லா காசுல கொடுக்கவும் மாட்டோம், நிக்க வைக்க மாட்டோம். ஃப்ரண்ட் பேக் நம்பர் பிளேட் மட்டும் நல்லா இல்ல, புதுசு ஆர்டர் கொடுத்துருக்கேன், அது போட்டு கொடுத்துறேன். சுத்தமா இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் டைப், இந்த டைப் வந்தாலே லேட்டஸ்ட் டைப் தான் பாத்துங்க. இந்த மாதிரி டைப் வந்தாலே லேட்டஸ்ட் வண்டி. 2013 சிங்கிள் ஓனர், 2,25,000 ரூபாய் பண்ணி தரேங்க. நல்ல வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. கிலோமீட்டர் 87,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. ஒரே ஓனர், 87,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, பக்காவா இருக்கு. ஃபுல்லா பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. எந்த பக்கமும் எந்த இதுவும் இருக்காது. இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. இதை பாருங்க, இதெல்லாம் பிச்சு காட்டுறேன்னு பொறாம என்ன இப்படி எல்லாம் காமிச்சு வியாபாரம் பண்ணிடுறாங்களே. அதோ அவ்வளவு வண்டி வித்துட்டாங்க, 500 வண்டி கிட்ட வித்துட்டாங்களே, நம்மளால விற்க முடியல. அதெல்லாம் நான் என்னங்க பண்ண முடியும்? மக்கள் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. சேஸ் நம்பர் பாருங்க, ஒரிஜினாலிட்டி. மக்கள் வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க, நான் உண்மையா காட்டுறேன், காட்டுறதுனால தான் என்கிட்ட எடுக்கிறாங்க. சீட்டை பாருங்க, பாடியை பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கும். வண்டி பக்கா கண்டிஷனு, சிங்கிள் ஓனருங்க. 2,25,000 ரூபாய் தரங்க, எடுத்துன்னு போங்க. கஸ்டமர்கிட்ட நான் பேசிக்கிறேன். 2.65 கேட்டாரு, 2.25 நான் முடிச்சு கொடுக்குறேன். பக்கா கண்டிஷனு. அந்த ரப்பர் போட்டுருமா, அந்த ஒரிஜினாலிட்டி ரப்பர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க. அதுவும் காமிச்சிடுறேன் பாத்துங்க. பக்காவா இருக்கு அந்த ஒரிஜினாலிட்டி பாத்துங்க. ஒரு தெளிவான வண்டி. தரந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நம்ம எல்லாம் உண்மையா தான் போடுவோம், உண்மையா தான் கொடுப்போம். சும்மா சோல்டுன்னு போய் வீடியோ எல்லாம் நாங்க போட மாட்டோம். கரெக்டா போடுவோம், கரெக்டா கொடுப்போம். நல்ல வண்டி வந்தா மட்டும் வீடியோ போடுறேங்க, நல்லா இல்லைன்னா போட மாட்டேன். இருக்கு, எவ்வளவு வண்டி இருக்கு, 5 வண்டிக்கு இருக்குன்ட்டு. எந்த வண்டினாலும் நேர்ல வாங்க, எல்லாமே ரேட்டோட சொல்லியிருக்கேன். எல்லாமே பக்காவா இருக்கு. அந்த எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. பெங்களூர் இருக்கு, 2000 ரூபாய் டீசல்ல போய் வந்துச்சு. நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே பாருங்க. ஆனா எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். இவ்வளவு நேரம் மதிச்சு என்னை பார்த்த எல்லாருக்குமே, சகோதர சகோதரி அனைவருக்கும் மிக மிக நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எனக்கு ஆயில் அடிக்கிற வண்டி நான் தரமாட்டேன், தரமாட்டேன், தரமாட்டேன்.
எப்பவுமே தர மாட்டேங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, நானும் கஷ்டப்பட்டு வந்தவன் தான், எனக்கு தெரியும். ஸோ நல்லா இல்லாத வந்து நான் எடைக்கே போட்டிருக்கேன் என் வண்டியை. ஆனா தந்ததில்லை யாருக்கும். ஏமாத்தி கொடுக்கறதுக்கு எனக்கு 5 நிமிஷம் இல்லை, ஆனா கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுத்து நான் என்ன வாரிக்க போறேன்? ஒண்ணும் இல்லைங்க. சரிங்களா? தர பொருளை தரமா கொடுக்குறேன். நான் நல்லது கொடுத்தா உங்களுக்கு நல்லதாகும், நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். என்ன கடவுள் நல்லா வச்சிருப்பாரு. சரிங்களா? பிஸ்மில்லா காசுல வந்து பாருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கு. ஒரே ஓனர், எல்லாமே ஆஃபர் பிரைஸ் தான் சொல்லுங்க. ஈகோ பாருங்க, 2.80 தான் சொல்றாங்க. நம்ம போட்டது 2.50 தான் கொடுக்குறோம். ரூபியஸோட கொடுக்குற எடுத்துன்னு போங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிட்டு இருக்கமே இருட்டாயிடுச்சு. ஆனா இதெல்லாம் வீடியோ போயின்னு இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னே ஆல்ரெடி இந்த வீடியோ எல்லாம் போயின்னு இருக்கு. நம்மளோட என்ஜாய்ங்க 2017ங்க, குவாட்ரா ஜெட்டு ஷோரூம் கண்டிஷனுக்கு ஒரு 5.25க்கு பண்ணி தரேன். 2017 மாடலு, தெளிவா இருக்கிற வண்டி. அடுத்தது 2015 டவராங்க. 2015 டவரா 5.75 பண்ணி தரேங்க. 6,000 ரூபாய் 7 ரூபான்னு விற்கிறாங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். 5,75,000 பண்ணி தரேன். ரெண்டே ஓனர் தான், 2015. அடுத்தது என்ஜாய். அடுத்தது பாருங்க, என்ஜாய்ங்க, சிங்கிள் ஓனருங்க, சூப்பரா இருக்கு. 5 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். 2016 டாப் மாடலு, ஒரே ஓனர், ஓன் போர்டு வெஹிக்கிள் தான். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் பிஸ்மில்லா காசுல தர மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி, நல்ல பொருள் மட்டும் தாங்க விற்பேன். நல்லா இல்லைன்னா நம்ம ஆபீஸ்ல விற்க மாட்டோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஜின் நல்லா இருக்கணும், வண்டி நல்லா இருக்கணும். யார்கிட்டயும் ஏமாந்து எடுக்காதீங்க. நல்ல பொருள் மட்டும் எல்லாத்தையும் எடுங்க. நல்லா இருக்கிற கடையில போய் நல்ல பொருளா எடுங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ கடைங்க இருக்கு. நல்ல பொருள் விற்கிற இடத்துல நல்ல பொருள் எடுங்க. பிஸ்மில்லா காசுல கொடுத்தது நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணவும் நன்றி. நன்றிங்க.